முடவாட்டுக்கால் கிழங்கு உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல மருந்தா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த்ல ஒரு ஆரம்ப கட்ட ஆராய்ச்சி. ஆரம்ப கட்ட ஆராய்ச்சினா இந்த இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து முதல்ல எலிகளுக்கும் பன்றிகளுக்கும் செய்யக்கூடிய முதல் நிலை ஆராய்ச்சி. இந்த முதல் நிலை ஆராய்ச்சி எவ்வளவு அழகான முடிவுகளை கொடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடவாட்டுக்கால் கிழங்கில் இருக்கக்கூடிய சில மூலக்கூறுகளை எடுத்து அந்த எலிகளுக்கும் பன்றிகளுக்கும் முடக்குவாத நோய் உருவாக்கப்பட்ட பிறகு இதை மூன்று மாத காலங்கள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு முதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் என்ன இருக்குன்னு ஒரு எக்ஸ்ரேவும், மூன்று மாத காலம் முடவாட்டுக்கால் கிழங்கு உணவாக கொடுக்கப்பட்ட பிறகு மீண்டும் அது சார்ந்த ஒரு எக்ஸ்ரேவும் எடுத்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்திருந்தது அப்படிங்கிற முதல் கட்ட ஆராய்ச்சி முடிவு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் இன்றைக்கு முடக்குவாதம் சார்ந்த நோய்கள் ஏற்படும் போது செய்ய வேண்டிய சிகிச்சை அப்படின்னு சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு நிலையில இன்றைக்கு முடவாட்டுக்கால் சார்ந்த இந்த ஒரு ஆராய்ச்சி ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் ஆச்சரியத்தையும் இன்றைக்கு நிறைய மருத்துவ ஆராய்ச்சியாளர்களிடம் உருவாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, இன்றைக்கு மூட்டு தேஞ்சு போனா உங்களுக்கு சரி பண்ண முடியாது, அதனால நீங்க ஆபரேஷன் தான் செய்யணுன்றது தான் எல்லா மூட்டு மாற்று சிறப்பு மருத்துவர்களும் சொல்லக்கூடியது. ஆனால் முடவாட்டுக்கால் கிழங்கிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகளை வெறும் மூன்று மாத காலம் கொடுக்கும்போது எக்ஸ்ரேல டிஃபரன்ஸ் தெரியக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அழகான ஆராய்ச்சி முடிவுகள் வந்திருக்கிறது. இது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த்னு சொல்லக்கூடிய என்ஹெச் என்ஐஹெச் சொல்லக்கூடிய வெப்சைட்ல சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழறிஞர்கள் சொல்லி கால் கிழங்கை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலுடைய வர்ம புள்ளிகளில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கி.